வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் Peter Madhavan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, அவரை நாம் வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சகோதரரே, இன்னைக்கு நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகமத்தில் ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஆச்சரியமான காரியங்களை நாம் பார்த்து வருகிறோம், படித்து வருகிறோம்.
ஆமாம்.
இன்றைக்கு ஆசரிப்பு கூடாரத்தின் பொருட்களில் கிரீடங்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம்.
ம். ம். சகோதரரே, ரொம்ப ஒரு ஆச்சரியமான தலைப்பை கொடுத்துருக்குறீங்க, ஆசரிப்பு கூடாரத்தில் கிரீடங்கள்னு சொல்லிட்டு. நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம், எங்கேயுமே ஆசரிப்பு கூடாரத்தில் கிரீடங்கள்ன்ட்டு நம்ம பார்க்க முடியல. ஒருவேளை நீங்கள் எதுவும் அதில் சுவாரஸ்யமான காரியங்கள் வைத்திருப்பீர்கள் என்றால் கொஞ்சம் எங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லுங்கள்.
நிச்சயமா ஆசரிப்பு கூடாரத்தின் பொருட்களில் கிரீடங்கள் என்று தலைப்பு வைப்பதை காட்டிலும் தமிழ் வேத வசனத்தின் அடிப்படையில் தலைப்பு வச்சிருக்கணும் அப்படின்னா ஆசரிப்பு கூடாரத்தின் பொருட்களில் பொன் திறனைகள் அப்படின்னு தான் வச்சிருந்திருக்கணும்.
சரி. ம். சரி. ம். சரி.
ஆனா பொன் திறனைகள் என்பது சில பொருட்களில் வருகிறது.
சரி.
அதற்கான இணையான ஆங்கில வேதாகமத்தின் வார்த்தை என்னவாக கொடுக்கப்பட்டிருக்குன்னா கிரவுன் ஆஃப் கோல்டு அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
தமிழில் பொன் திறனைகள் என்று கொடுக்கப்பட்டிருக்கு, ஆங்கிலத்தில் கிரவுன் ஆஃப் கோல்டு என்று கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம். ம். ம்.
அதை நாம் புரியும்படியாக மொழியாக்கம் செய்து நான் பொன் கிரீடம் என்று மாற்றி வைத்திருக்கிறேன்.
ம்.
அதனாலதான் தலைப்பு என்ன அப்படின்னா ஆசரிப்பு கூடாரத்தின் பொருட்களில் பொன் கிரீடம் என்று நாம் வைத்துக் கொள்ளலாம்.
ம். சரி. சரி, இந்த பொன் கிரீடம், அந்த திறனைகள் எங்கெங்கெல்லாம் காணப்படுது?
ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள மூன்று முக்கியமான பொருட்களில் இந்த பொற்கிரீடங்கள் பதிக்கப்பட்டிருப்பதாக வேதாகமம் கூறுகிறது.
ம். சரி. ம்.
அந்த மூன்று பொருட்கள் எந்த பொருட்கள், அதை பற்றின வேத வாக்கியம் எங்கே இருக்கிறது என்ற பட்டியலை நான் வாசிக்கிறேன். வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
பொற்கிரீடம் பதிக்கப்பட்ட உடன்படிக்கை பெட்டி, யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 10ஆம் வாக்கியத்திலிருந்து 22ஆம் வாக்கியங்கள். பொற்கிரீடம் பதிக்கப்பட்ட தூபபீடம், யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வாக்கியங்கள். பொற்கிரீடம் பதிக்கப்பட்ட சமூகத்து அப்ப மேஜை, யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 23 முதல் 30ஆம் வாக்கியங்கள். இந்த லிஸ்ட்டை நீங்க பாத்தீங்கன்னா மகா பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள உடன்படிக்கை பெட்டியில் பொன் திறனைகள், பொற்கிரீடம் இருப்பதை பார்க்க முடிகிறது.
ஆமா. ஆமா. ம்.
இதை நம்ம வேதாகமத்தில் வாசிக்கும் போது அந்த பொன் திறனை என்று வரக்கூடிய வார்த்தைக்கு இணையான ஆங்கில வேதாகம வார்த்தைகளை பார்க்கும்போது கிரவுன் ஆஃப் கோல்டு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ம். சரி. ம். ம். ம்.
இரண்டாவதாக பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள தூபபீடத்தில் பொன் திரணைகள் இருப்பதை பார்க்க முடியுது.
சரி.
இதுக்கும் நாம் தமிழ் வேதாகமத்தில் பொன் திரணைகள் என்ற வார்த்தையும் அதுக்கு இணையான ஆங்கில வார்த்தையும் பார்க்கும்போது கிரவுன் ஆஃப் கோல்டு வருவதை பார்க்க முடியுது.
ம். சரி, சரி. ஓகே. ம்.
மூன்றாவதாக சமூகத்து அப்ப மேஜையில் பொன் திரணைகளை பார்க்கும்போதும் தமிழ் வேதாகமத்தில் பொன் திரணைகள் என்று பார்க்கிறோம், ஆங்கில வேதாகமத்தில் கிரவுன் ஆஃப் கோல்டு என்று பார்ப்பதை பார்க்க முடிகிறது.
ஆமா. சரி. சரி.
இப்படியாக மூன்று பொருட்களில் பொற் கிரீடம், பொன் திரணைகள் வைக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடியுது.
ம்.
இது மகா பரிசுத்த ஸ்தலத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் உள்ள பொருட்களில் மட்டும்தான் கிரீடங்கள் வைக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடியுது.
சரி. ஆச்சரியமான தகவலை ஷேர் பண்ணீங்க மாதவன். இந்த பொற்கிரீடம் அப்படின்றது வந்து ரெண்டே ஸ்தலத்தை தான் காணப்படுது. பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலத்துல மட்டும் தான் காணப்படுது. இதுல இருந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு ஆவிக்குரிய பாடமோ ஒரு ஆச்சரியமான காரியமோ வேதாகமத்துல இருந்தா அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஒரு அழகான விஷயம் கேட்டீங்க.
ம்.
பரிசுத்த ஸ்தலத்திலும் மகா பரிசுத்த ஸ்தலத்திலும் உள்ள பொருட்களில் தான் பொன் திரணைகள், பொற்கிரீடங்கள் வைக்கப்பட்டிருக்கு.
ம். ஆமா.
ஆனா பிரகாரத்தில் உள்ள பலிபீடத்தில் என்ன இல்லைன்னா ஒரு பொன் திரணை, பொற்கிரீடமோ இல்ல ஒரு வெண்கல கிரீடமோ வெண்கல திரணைகளோ கூட பதிக்கப்படாததை பார்க்க முடியுது.
ஆமா. ம். ம். ஆமா. ம்.
ஏன் இது அப்படின்னா, நாம பலிபீடத்தை பற்றி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்.
சரி. ம்.
பலிபீடத்தில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்படுவது போல அவர் தன்னுடைய வாழ்க்கையில் சிலுவையை சுமந்தார், பாடுகளை அடைந்தார், தியாகம் செய்தார், மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தினார், ஒப்பு கொடுத்தார் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி. ம். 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 ம்.
ஆனா அப்பேற்பட்ட தியாகம் செய்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த பூமியில் உள்ளவர்கள் அவருடைய தியாகத்தை அங்கீகரியாமல் அவர் துடிதுடித்து கொண்டிருக்கிற நேரத்தில், பாவத்தின் பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவர் தலையில என்ன கிரீடத்தை வச்சாங்கன்னா முட்கிரீடத்தை தான் வச்சாங்க.
ம். ம். சரி. முட்கிரீடத்தை வச்சாங்க. ஆமா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தியாகம் பூமியில் அங்கீகரிக்கப்படாமல் போனதினால்தான் அவரை சிலுவைக்கு ஒப்பு கொடுத்ததை நம்மால் பார்க்க முடிகிறது.
ம். ம். சரி.
ஆனா பூமியில அவருடைய தியாகத்தை அங்கீகரிக்காம அவருக்கு முட்கிரீடம் சூட்டினதாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் பரலோகம் அவருடைய தியாகத்தையும் அவருடைய வாஞ்சையையும் ஒட்டுமொத்த மனித குலத்தையும் ரட்சிக்கிறதுக்காக அவர் சிந்தின ரத்தத்தையும் பார்த்து அவர் மரித்து உயிர்த்தெழுந்து 40 நாளுக்கு பிற்பாடு பரலோகம் போனபோது அவரை வெற்றியாளனாக பார்த்து அவர் தலையில் பொற்கிரீடத்தை சூடினது என்பதை நாம் பார்க்க முடிகிறது.
ம். சரி.
அதனாலதான் பிரகாரத்துல கிரீடம் வைக்கலை. ஏன்னா பூமியில உள்ளவங்க அவருடைய தியாகத்தை ஏத்துக்காம அவருக்கு முட்கிரீடத்தை சூட்டிட்டாங்க.
ம். ம்.
ஆனா பரலோகம் அவரை அங்கீகரித்ததின் நிமித்தமாக அதை குறிக்கிறதுக்காகத்தான் பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்தலத்துல உள்ள பொருட்கள் பொன் திரணைகளோடு பொற்கிரீடத்தோடு இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது.
ம். சரி. ம். ம். சரி. ம்.
ஏன்னா பரிசுத்தலமும் மகா பரிசுத்தலமும் பரலோகத்தில் உள்ள ஆலயத்தின் மாதிரியாகவும் சாயலாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு எபிரேயர் 8ஆம் அதிகாரம் வாசித்தால் பவுல் சொல்வதை நம்ம நன்றாக தெரிந்து கொள்ளலாம்.
ம். சரி. ஆமா. சரி.
இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பொற்கிரீடம் பரலோகத்தினால் சூட்டப்பட்டு இருக்கிறது, அவருக்குன்னு ஒரு தங்க கிரீடத்தை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படிங்கிற ஒரு வசனத்தை வாசிக்கலாம்.
ம். ம்.
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வாக்கியம். பின்பு நான் பார்த்தபோது இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் தமது சிரசின் மேல் பொற்கிரீடத்தையும் தமது கையிலே கருக்குள்ள அரிவாளையும் உடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டேன். இந்த வாக்கியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பரலோகத்துல ஒரு பொற்கிரீடம் கொடுத்திருக்காங்கிறத ஆணித்தரமா என்ன பண்ணுது, நிரூபிக்கக்கூடியதா இருக்குது.
சரி.
இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றேன். நம்ம பார்க்கும்போது பரிசுத்த ஸ்தலத்துல 2 பொருட்களில் என்ன இருந்துச்சு, கிரீடம் இருந்ததை பார்க்கிறோம்.
ம். ஆமா.
சமூகத்தப்ப மேஜையிலையும் பொன் திரணை பொற்கிரீடம் இருந்தது, தூபபீடத்திலையும் பொன் திரணை பொற்கிரீடம் இருப்பதை பார்க்க முடிஞ்சுச்சு.
சரி. ம்.
அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்க உடன்படிக்கை பெட்டிலையும் கிட்டத்தட்ட 3 பொருட்களில் 3 கிரீடங்கள் இருப்பதை பார்க்க முடியுது.
இருந்துச்சு. சரி.
ஆனா இங்க வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு கிரீடம் இருப்பதை தான் பார்க்க முடிஞ்சுச்சு இல்லைங்களா?
ம். ஆமா.
ஆனா இங்க 3 இருக்குதே, அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ரொம்ப கிரீடங்கள் கொடுத்திருப்பாங்களோ அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அதுக்கும் ஒரு அழகான வேத வாக்கியம் இருக்குது.
சரி. ம். சரி.
அந்த வேத வாக்கியத்தை நம்ம வாசிச்சோம்னா எத்தனை கிரீடம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்கிறது தெரிந்து கொள்ளலாம்.
ம். சரி.
வாசிக்கலாமா?
வாசிச்சிடலாம்.
வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 12ஆம் வாக்கியம். அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையைப் போல் இருந்தன, அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன, அவருக்கே அன்றி வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமமும் எழுதியிருந்தது. இந்த வசனம் நமக்கு தெளிவா சொல்லுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தலையில் அநேக கிரீடங்கள் இருப்பதாக பதிவு செய்வதை பார்க்க முடிகிறது.
சரி. சரி.
இது எதை குறிக்குதுன்னா, பரிசுத்தலத்துல உள்ள 2 பொருட்கள்லையும் கிரீடம் இருந்துச்சு, 2 கிரீடம் இருந்துச்சு.
ம். ஆமா, ஆமா.
உடன்படிக்கை பெட்டியின் மீதும் ஒரு கிரீடம் இருக்கிறத பார்க்க முடியுது.
கிரீடம் இருந்துச்சு. ம்.
கிட்டத்தட்ட 3க்கும் கிரீடம் இருக்குதே அப்படிங்கிறத பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தலையில் அநேக கிரீடங்கள் வைக்கப்பட்டிருக்கு.
ம். சரி.
ஏனென்றால் அவர் நம்மை மீட்பதற்காக உயிரை கொடுத்ததற்காக அவருக்கு எத்தனை கிரீடம் வேணா என்ன பண்ணலாம், கொடுக்கலாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
குடுக்கலாம்.
இதுல நமக்கு ஒப்பிட்டு படிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன பண்ணுதுன்னா இருக்குது.
சரி.
அது என்னன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அந்த தியாகத்தையோ அவருடைய செயலையோ அவருடைய வார்த்தைகளையோ இந்த பூமியில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ளவில்லை.
ம்.
அதற்கு மாறாக முட்கிரீடத்தை தான் கொடுத்தாங்க.
சரி.
ஆனா பூமியில் உள்ளவங்க புரிந்து கொள்ளாட்டினாலும் பரலோகத்துல உள்ள தேவன் பிதாவானவர் புரிந்து கொண்டு அவருக்கு கிரீடம் கொடுத்ததை பார்க்க முடியுது.
ம்.
அந்த மாதிரி நாம நம்முடைய வாழ்க்கையில் அநேக தியாகம் செய்யலாம், அநேகருக்கு உதவி செய்யலாம், அநேகருக்கு இரக்கம் காட்டலாம், அநேக ஊழிய காரியங்களில் கூட ஈடுபடலாம்.
சரி.
ஆனால் நம்ம அங்கீகரிக்கப்படாம, பாராட்டப்படாம, கண்டுகொள்ளப்படாம, கிரீடங்கள் சூட்டப்படாமல் இருக்கலாம் பூமியில.
ம்.
ஆனால் பரலோகத்தின் ஆண்டவர் நம்முடைய ஒவ்வொரு தியாகத்தையும், ஒவ்வொரு கண்ணீரையும், ஒவ்வொரு கஷ்டத்தையும், ஒவ்வொரு கடுமையான பாதைகளையும், ஒவ்வொரு தியாகத்தையும், ஒவ்வொரு உதவியையும் அவர் அங்கீகரித்து நமக்கு பொற்கிரீடத்தை கொடுப்பார் என்ற நிச்சயத்தை ஒரு அழகான வாக்குத்தத்தம் மூலமாக நிறைவேற்றுகிறார்.
சரி.
அந்த வாக்குத்தத்தத்தை வாசிக்கட்டுமா?
ம். கண்டிப்பா.
வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வாக்கியம். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். இந்த வேத வாக்கியம் நமக்கு நிச்சயமாக ஜீவ கிரீடம் உறுதி.
ம்.
நாம் படுகிற பாடுகளுக்கு உபத்திரவத்துக்கு ஜீவ கிரீடம் உறுதி என்பதை வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார்.
சரி. ரொம்பவே ஒரு ஆச்சரியமான கருத்தை சொன்னீங்க சகோதரரே. இப்போ நமக்கும் ஆண்டவர் வந்து ஒரு கிரீடம் தான் கொடுப்பாங்களா? நிறைய கிரீடம் வச்சிருக்கிறாங்களா?
எத்தனை கிரீடம் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது.
சரி.
ஆனா வேதாகமத்தில் பல விதமான கிரீடங்கள் இருக்கக்கூடிய பட்டியல் இருக்குது.
ம். சரி.
அந்த கிரீடங்களுடைய பட்டியலை வேணா வாசிக்கிறேன்.
ம்.
அதுல எது கிடைச்சாலும் நமக்கு சந்தோஷம்தான்.
சரி.
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
முதலாவது வாடாத கிரீடம், 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 4ஆம் வாக்கியம். இரண்டாவது நீதியின் கிரீடம், 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வாக்கியம். மூன்றாவது அழிவில்லாத கிரீடம், 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 25ஆம் வாக்கியம். நான்காவது ஜீவ கிரீடம், யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வாக்கியம். ஐந்தாவது விசுவாசிகள் என்னும் கிரீடம், பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வாக்கியம். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வாக்கியம். இந்த வசனத்தை நாம பார்க்கும்போது அநேக விதமான கிரீடங்களை பற்றி ஒவ்வொரு எழுத்தாளரும் பதிவு செய்வதை பார்க்க முடியுது.
சரி.
நமக்கு கிரீடம் நிச்சயமாக ஆண்டவர் கொடுப்பார் என்பது உறுதி.
ம்.
இவையெல்லாம் அதனுடைய ஆவிக்குரிய கருத்தாக இருக்கிறது. எத்தனை கொடுத்தாலும் சந்தோஷமாக வாங்கிக் கொள்ளலாம்.
சரி.
இதை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வழிமுறையை அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுவதை பார்க்க முடியுது.
ம்.
2 வசனத்துல குறிப்பிடுறாரு.
சரி.
ரொம்ப ஆழமான காரியமா இருக்குது. அந்த வசனத்தை வாசிக்கிறேன்.
ம்.
அதை வாசித்து விட்டு நாம் அதை பற்றி சிந்திக்கலாம்.
சரி.
வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வாக்கியம். ஆதலால் எனக்கு பிரியமும் வாஞ்சையுமான சகோதரரே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமும் ஆனவர்களே, பிரியமானவர்களே, இந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். இந்த வாக்கியத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, பிலிப்பு பட்டணத்து திருச்சபை விசுவாசிகளை பார்த்து அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, எனக்கு கிரீடமாய் இருப்பவர்களே என்று சொல்லுகிறார்.
சரி. ம். சரி.
அதாவது தன்னுடைய ஊழியத்தில் தான் சம்பாதித்த ஆத்துமாக்கள் தான் தனக்கு கிரீடம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார்.
ம், ம், ம். சரி.
இது எதை குறிக்குதுன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த போது தனக்குன்னு ஒரு வாழ்க்கை என்ன பண்ணல, வாழல, பிறருக்கான வாழ்க்கையை தான் வாழ்ந்தாரு.
வாழல.
அநேக ஆத்துமாக்கள் பிரயோஜனப்படும்படியா தன்னுடைய உயிரையே என்ன பண்ணாங்கன்னா கொடுத்தாங்கிறத பார்க்கிறோம்.
ம்.
இப்படி மற்றவர்களுக்காக தியாகம் செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யக்கூடிய நபருக்குத்தான் கிரீடம் உண்டு என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா.
அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலிருந்தும் அவர் விசுவாசிகளை பார்த்து நீங்க தான் என்னுடைய கிரீடங்களா இருக்கீங்கன்னு சொல்றதையும் பார்க்க முடியுது.
ம். சரி.
இங்க மட்டும் அவர் சொல்லல, இன்னொரு இடத்துலயும் அவர் சொல்றாரு.
ம்.
அந்த வாக்கியத்தையும் நம்ம வாசிப்போம்.
ம்.
அந்த வாக்கியம் இன்னும் ஆழமாக இருக்குது. வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வாக்கியம். எங்களுக்கு நம்பிக்கையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியின் கிரீடமுமாய் இருப்பவர்கள் யார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அவருடைய சன்னிதானத்திலே நீங்கள் அல்லவா அப்படி இருப்பீர்கள். இந்த வசனத்தை பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்க பட்டணத்தில் உள்ள திருச்சபையின் விசுவாசிகளை பார்த்து நீங்கள் அல்லவா என்னுடைய மகிழ்ச்சியின் கிரீடமா இருக்கிறீங்க அப்படிங்கிறத குறிப்பிடுவதை பார்க்க முடியுது.
ம். சரி. ம்.
அப்படின்னா திருச்சபை விசுவாசிகள் தான் ஒரு ஊழியக்காரனுக்கு கிரீடமா இருப்பாங்க.
சரி.
அப்படிப்பட்ட உறுதியான உண்மையான சத்தியத்தில் நிற்கக்கூடிய ஆத்மாவை ஒரு மனிதன் ஆயத்தம் செய்கிறான் என்றால் அவனுக்கு கிரீடம் உறுதி.
சரி. ம்.
ஒருவேளை அவன் அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறான் என்றால், ஒருவேளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் மீது கரிசனை காட்டி அநேக கிரீடங்களையோ இல்ல அநேக கற்கள் கொண்ட ஒரே கிரீடத்தையோ கொடுக்க விருப்பம் உள்ளவராய் இருப்பார்.
ம். சரி. ம். சரி.
அது அவருடைய விருப்பம்.
ம்.
ஆனால் ஆத்துமாக்களை ஒரு மனிதன் ஆதாயம் செய்யும் போது, அவர்களுக்காக வாழும்போது, அவர்களுக்காக தியாகம் செய்யும் போது, அவர்களை பேணி பாதுகாத்து பாரத்தோடு சுமக்கிறவனுக்கு தான் பரலோகத்தில் கிரீடம் என்பதை ஆவிக்குரிய பாடமாக நாம் கற்றுக்கொள்கிறோம்.
ம். ஆமேன் சகோதரரே, ரொம்பவே ஒரு ஆச்சரியமான பாடத்தை சொல்லிக் கொடுத்தீங்க. ஆசரிப்பு கூடாரத்தில் திறனைகள் அப்படின்ற தலைப்பின் கீழாக நம்ம நிறைய பாடங்களை படிச்சுக்கிட்டோம். திறனைகள் அப்படின்னா கிரீடங்கள் அப்படின்றதுக்கும் ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. ஆதாரபூர்வமாக இருந்தது. இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிரயோஜனமாக இருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இதே போல் இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்கள் கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேத பாடம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒருவேளை உங்கள் நற்செயல்களை இந்த உலகம் அங்கீகரிக்கவில்லை என்றாலும் தேவாதி தேவன் ராஜாதி ராஜா இரண்டாம் வருகையில் வரும்போது உங்களுக்கான கிரீடத்தை அவர் கொடுப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதே போல இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோட கூட இருப்பாராக. ஆமென்.